Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கோதுமை மாவும் உளுந்தும் சேர்த்து ஒரு தோசை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா உளுந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு எழுபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இது வந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு மிக்சி ஜாரில் தான் அரைச்சிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இதை வந்து ஊற்றிட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சிடலாம். ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். காலையில் பார்க்கலாம், காலையில் எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அப்போ நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ கல்லுப்பு போடுறேன். கல்லுப்பு இவ்வளோ காலம் போடுறேன். காலையில் பார்த்துட்டு நமக்கு தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம். நான் இதோட தண்ணி கலந்து ஒரு ஓரளவு கெட்டியாக கரைச்சி வைக்கிறேன். இப்போ நம்ம கரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து இப்போ உளுந்த மாவையும் கோதுமை மாவையும் நல்லா ஓரளவு கரைச்சிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் லிட்டர் தண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. அரை கிலோ கோதுமை மாவு, எழுபத்தஞ்சி கிராம் வெள்ளை உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்குது. நம்ம காலையில் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம். இந்த உளுந்து சேர்க்குறதுனால நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். அதனால் நம்ம காலையில் பார்க்கலாம். இது நாங்கள் நாலு பேர் சாப்பிட்றதுக்காக பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? உங்கள் ஃபேமிலியில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த பார்த்து போட்டுக்கோங்க. காலையில் பார்க்கலாம். பாருங்கள், மாவு நல்லா புளிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு தண்ணி தேவைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. நம்ம தண்ணி கலந்துக்கலாம். சரிங்களா? நான் ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்குறேன். மறுபடி மறுபடி தேவைப்படுதான்னு ஒரு தோசை ஊற்றி பார்த்துட்டு மறுபடி தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். சரிங்களா? பாருங்கள், நம்ம இப்போ கோதுமை தோசை செஞ்சிட்டோம். ரொம்ப அருமையான தோசை. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னியும் வச்சுக்கோங்க, இல்லை புளிப்பு சட்னி வேணாலும் வச்சுக்கோங்களேன் வச்சுக்கோங்க. என்னோடய யூடியூப் சேனலில் கருப்புளுந்து தோசைக்குள்ள புளிப்பு சட்னி ஒன்று இருக்குது, அது வேணாலும் நீங்கள் போய் பாருங்கள். என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்புறம் முக்கியமாக நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா மற்றவங்க பார்ப்பாங்க, அதனால் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.